வணக்கத்தாருக்கு நற்செய்தி. இது இறையியல் சூஃபி மாந்திரீக சேனல். நான் டாக்டர் முகமட்ஜி. இது என்ன விதமான பதிவுன்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான அபூர்வமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தூங்குறதுக்கு முதல் பெட்லேயோ அல்லது வேறு ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 41 தரம் நீங்கள் இதை மனம் விட்டு மனசோட ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்லுவீங்க. ஆனால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்களோ அந்த மாற்றத்தை இந்த ஒரு வரி மந்திரம் கொண்டு வந்து தரும். இதை நீங்கள் செய்ய வேண்டியது யார் யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தா ஆண் பெண் எல்லாரும் செய்யலாம். ஆனால் பெண்கள் தீட்டு நேரத்தில் மென்சஸ் வரக்கூடிய காலங்களில் இதை செய்கிறத தவிர்த்து கொள்ளணும். ஆனால் இது செய்கிறதுக்கு ஒரு அமைதியான ஒரு இடத்தை தெரிவு செய்கிறது சிறந்ததாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன் உங்களுக்கும். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு அமைதியாக சுத்தமாக ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து இதை நீங்கள் செய்கிறதுக்குரிய காலங்கள் நேரங்கள் சொன்னால், இதை நைட்டில், அதாவது இரவையில் செய்கிறது சிறந்தது. இரவையில் தூங்குறதுக்கு முதல் செய்கிறது சிறந்தது. அதாவது அமைதியான ஒரு இடமும் ஒரு சூழலும் தேவைப்படும். இந்த அமைதியை தூங்குறதுக்கு முதல் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம்னு நான் நம்புகிறேன். தூங்குறதுக்கு முதல்ல ஒரு இடத்துல அமைதியாக உட்காருங்க. அமைதியாக உட்கார்ந்துட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 41 தரம் அல்லது அதுக்கு கூடுதலாகவோ நீங்கள் சொல்லிக்கொள்ளீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு அடுத்த நாளே மாற்றத்தை, நீங்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்தையும் எதிர்பார்க்கிற முன்னேற்றத்தையும் உங்களுக்கு அது கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது இந்த ஒரு வரி மந்திரம் இந்த அரபுலையும் எழுதியிருக்கிறேன், தமிழ்லையும் அதை நான் எழுதியிருக்கிறேன். நீங்கள் அதை ஒழுங்காக உச்சரிச்சிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, நீங்கள் விரும்பின மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதாவது அந்த மந்திரத்தை நானே உங்களுக்கு சொல்லித்தாரேன். நீங்கள் கொஞ்சம் காது கெடுத்து அழகாக இதை கணக்கெடுத்து கிரகிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதை சொல்கிறதுக்கு லேசாக இருக்கும். அஷ்ஷஹருல் இலாஹியு யக்ஃபுருல் ஆனா.
அஸ்ஸஹ்ருல் இலாஹியு யக்ஃபுருல் ஆனா. அஸ்ஸஹ்ருல் இலாஹியு யக்ஃபுருல் ஆனா. இதை நீங்கள் அர்த்தத்தோட ஒழுங்காக உச்சரிச்சிங்கன்னு சொன்னால், 41 தரம் உச்சரித்தாலே போதும், உங்களோட வாழ்க்கையின் மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு மிச்சம் பிடிச்சிருந்தா இன்னொரு ஆளுக்கு ஷேர் பண்ணி ஆதரவு தருவீங்க என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.